ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோன்னு ஒரு சூப்பரான அருமையான வீடியோ தான். எங்கள் அம்மா ரொம்ப நாள் ஆசைப்பட்டது இன்னைக்கு நிறைவேற போகுது. ஆமா,
நான் என்ன ஆசைப்பட்டேன்?
உனக்கு தெரியும், நீ சொன்னதுதான், புதுசாலாம் ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நீ தான் எப்பவுமே வீடெல்லாம் உனக்கு உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் சொல்லுவீல, வீடு இடமெல்லாம்.
ஆமாம், அப்புறம் உங்களுக்கு தான் நானாக கொண்டு தலையில் கட்டிட்டு போகிறேன்.
அதனால சரி நீ ஏன் சிரமப்படுறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கே அதை வந்து எழுதி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டேன்.
ஆ, இது என்ன புது கதையாக இருக்குது? நான் என்ற காலம் போனதுக்கு அப்புறம் தான் உனக்கு வந்து சேரும். இப்போ இப்போ போய் எழுதுறோங்கிற
நீ ஏன் காலம் போன கடைசியில் சேர்ந்தானே இப்போ சேர்ந்தானே அது எங்களுக்குன்னு சொல்லிட்டேன். அப்புறம் அதை ஏன் அப்போ இப்போ நீ இழுத்தடிச்சுட்டு காட்டி என்னன்னா நல்லா வேலை இன்னைக்கே வண்டிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்தேன் நான்.
அப்படி நான் முடிவெடுக்கணும்.
நீங்க என்ன முடிவு எடுக்கிற? நீ சொன்னதான் இங்கே பாருங்க, காசு ஓட்டு நூறுரூவா ஓட்டு இந்த பேப்பரெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்குற. ஒரு கையெழுத்து மட்டும் போட்டீங்கன்னா போகுது. நான் கேட்டு வந்துட்டேன்.
இது நூறு என்ன ஆயிரம் போட்டு வாங்கிய நான் முடிவு பண்ணணும்ல.
நீ சொன்னதுனால தான் வாங்கிட்டு வந்துருக்குற. நீ முடிவானா நீ முடிவானா
நானெல்லாம் நானெல்லாம் இப்போ எழுதி கொடுக்குறோம்னாலும் நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். நான் நினத்துக்கு எனக்கு பைத்தியம் இப்போ எழுதுறக்கு.
அப்புறம் எப்ப எழுதுவ?
நான் காலம் போனதுக்கு அப்புறம் தான் நீங்கள்.
பெரிய பொண்ணாட்ட தடி மூடிட்டு வந்து எழுதுவியா?
நான் என்ன நான் எனக்கு அப்புறம் உங்களுக்கு தான் வரும். அது இப்போ நான் எதுக்கு எழுதுறேன்?
அப்புறம் அது வரைக்கும் நீயே வச்சுட்டு இருந்துட்டு அப்புறம் நாங்க வாங்கி என்ன பண்றது அதுக்கப்புறம்?
நீங்கள் எல்லாம் எழுதி வாங்கிட்டு அப்புறம் அக்கடை போ அப்படின்னு நான் மரத்தடியில் போய் படுத்து தூங்குறது.
ஏமா எழுதி வாங்கி டக்கரமான்னு சொல்லிடுவாங்களோ உன்னைய.
நிறைய உலகத்தில் என்னென்னமோ நடக்குது. நானும்
சரி நீ பேசிட்டு வேண்டாம், சைன் போர்டு உங்ககிட்ட பேசிட்டு இருக்க முடியாது.
நானெல்லாம் எதுக்கு சைன் போட மாட்டேன். நானெல்லாம்
இங்க பாருங்க, நான் கேட்டு வந்துட்டேங்க. இங்க மட்டும் ஒரு சைன் வாங்கிட்டு வந்துருங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு சைன் வாங்கிட்டு நாம வேணுங்கிறத டைப் பண்ணி ஃபில் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சதை போயிட்டாங்க. நீ எழுதி மட்டும் போட்டு பாரு.
ம், நீ டைப் பண்ணுவ,
கலைவாணி கொளப்பலூர்னு ஓட்டிருக்குது. நூறுரூவா பேப்பர் போட்டு வாங்கி சீல் வச்சுட்டு நான் வந்திருக்கிறேன். தமிழ்நாடு அரசு தெரியுது உங்களுக்கு? பாருங்க, இது டூப்ளிகேட்டெல்லாம் இல்லை, ஒரிஜினல். விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறிய நீ.
நீ தான் விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிற.
சரி நீ எழுதி கொடு, எதுக்கு வந்து எழுதி கொடுத்துருந்தீங்க?
நானெல்லாம் எழுத மாட்டேன்.
இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா வீட்டை வந்து என் பேரில் எழுத போகுது, எழுதி கொடுக்க போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏமா
நான் அது நீ சொல்லவே சொல்லிட்டு இருக்கிற, நான் சொல்லவே இல்லை.
நீ தான் சொல்லுவாங்க பின்ன ரோட்டில் வர எங்களை கூப்பிட்டு ஏங்க வீட்டை எழுதி கொடுங்கனாவே எழுதி கொடுப்பாங்க.
ரோட்டில் போகிறவங்க எழுதி கொடுப்பாங்களே, யார் எழுதி கொடுப்பாங்க? நான் இப்போ எழுதி கொடு
இப்போ எழுதி கொடுத்தீங்கன்னா கூட பத்திரம் ஏதோ ஒன்று ஆகு, ஏதோ ஒன்று ஆல்ட்ரேஷன் ஒர்க் பார்க்கலாம், ஏதோ ஒன்று வீடு கீது கட்டல. அப்புறம் நீ எழுதி கொடுக்கறதுக்கு இப்போ நான் கட்டி அப்புறம் உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடு வாசலாம் கட்டி வேஸ்ட்டாக போகிறக்கா.
ஏன்னா எனக்கு அப்புறம் தான் உனக்கெல்லாம் வரும்.
இப்போ எழுதி கொடுத்தீங்கன்னா அந்த இதுக்கெல்லாம் காரை போடலாம், அதை கொத்தி விட்டு
இது இப்போ கார போடு. நீ தான் நாளைக்கு நீங்கள் தானே வாழ போகிறீங்க.
அது நீ இப்போ சொல்ற, அப்புறம் கடைசியில்
நான் எங்க நான் எப்போ மண்டை போடுறேன்னா அப்போ நீங்கள் வச்சுக்க வேண்டியதான். நீங்கள் நீங்கள் எதுக்கு இப்போ இப்போ க எப்போ வேணாலும் காரை போடல, அப்புறம்தான் போடணுங்கிறது இல்லை.
நீ தானே இப்போ சொன்ன.
நான் எழுதி கொடுத்த போகிறப்ப நீ காரை போடணும்னு எங்காச்சும் இருக்குதா? சட்டம் இருக்குதா?
ஆமா, இப்ப நம்ம செலவு பண்றோம்னா அதுக்கு நம்மளுக்கு பெனிஃபிட்டா இருக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நாளைக்கு வந்து நான் வேற எங்களுக்கு எழுதி தரேன்ட்டு நீ எழுதி கொடுப்ப, இல்லை மொத்தமாகவே அவங்களுக்கு எழுதி தரேன்.
அப்படியெல்லாம் நான் யாருக்குமே எழுத மாட்டேனே.
எதுக்கு வம்பு எழுதி தள்ளினா அவங்க என் காசு வேஸ்ட்டாக போயிருங்களா?
அது எப்படி உன்ற காசு வேஸ்ட்டாக போ? நம்ம வீட்டுக்கு
சரி இந்தா நீ சைன் போர்டு சைன் போட்டீங்கன்னா போதும். இதில் ஒரு சைனு
நம்ம நீ என்ன சைன் போடுன்னு ஆர்டர் போடுவியாட்டு இருக்குது. இவ்வளவு தூரம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், உனக்கு எதுக்கு நான் போட முடியும்? இப்ப போட முடியாதுங்கிற நீ ஆர்டரவே உத்தரவு போடுவியாட்டு இருக்குது.
நீ சொன்ன இங்க வேற, நீ நேத்து என்ன சொன்ன? இதெல்லாம் உங்களுக்குன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக இந்த பேப்பரை வாங்கி காசு ஓட்டு நான் ஏன் உன்னை அலைய வைக்கணும்? இங்கேயே கையெழுத்து வாங்கி நம்மளே போய் எல்லா வேலையும் முடிச்சுக்கலாம்.
நீ அத்தை சோட்டு கஷ்டப்பட வேண்டாம், எனக்கு தெரியும் எப்ப பண்ணுவோங்கிறது.
இதுக்கு நீ நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு இருக்கிற.
எது சிரிச்சிட்டு இருக்கிற, என்ன எது சிரிச்சுட்டு வேற இருக்கிற, என்ன பிளான் பண்ணிருக்கிறேன்னு மட்டும் சொல்லு, உண்மை சொல்ல கிட்டப்போ.
இது அங்க பாரு, உன் சைன் என்ன எனக்கு போட தெரியும் நினைச்சிக்கிறேன். இப்படின்னு ஒரே எழுத்து போட்டு போயிடுவேன்.
ஏ நீ போடுவ, நீ எங்க போட்டாலும் என்ற கையெழுத்து இல்லாத நீ நீயா அப்ப நானா என்ன வேணாலும் போட்டு எடுத்துக்கலாமா?
நீ சரி நாளைக்கு எதுவும் கேட்டக்கூடாதுங்கிறக்காக வீடியோ சரி ப்ரூஃப் இருக்குட்டு நீ கையெழுத்து போட்டதுன்னு சொல்லிட்டு இது வந்துட்டு இல்லைன்னா வச்சுக்கோங்க. பாரு இப்படி ஒரே சைனு சைனு போட்டு இந்த ஒரு சைனு போட்டுன்னு வேலை முடிச்சு.
நீ போடுவ போடுவ வே முடி முடி முடியாதே இருக்கு. அது எத்தனை பேர் போட்டாலும்
நீ அப்புறம் இப்படி ஏமாத்துற, எழு உங்களுக்கு தாங்கிற, அப்புறம் இப்ப எழுதி கொடுக்க முடியாதுங்கிற. நான் என்ன வாங்கிட்டு ஓடிடுறேனா?
உங்களுக்கு தானே. அப்புறம் நான் இப்ப எதுக்கு எழுதுறேன்? நான் இப்ப ஏன் எழுதுவேன்? நான் இப்பவே சாவறேன், சாவற போது தானே எழுதுவேன்.
நல்லா இருக்கு அப்படியெல்லாம் இல்லை, நல்லா இருக்கும் போது எழுதி கொடுத்தா நம்மளாம் அனுபவிக்கலாம்.
அப்படித்தான் அந்த அப்படியெல்லாம் கிடையாது. இப்ப அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. நான் உடனே புடிச்சு தள்ளுறேன்னா நான் நான் என்ன பண்ணேன்? இப்ப வந்து ஊடு கூடு நிக்கிறேன்.
பாரு நீங்க எதுவும் பண்ணல, நான் நல்லா தான் இருக்கிற, அதனால எழுதி கொடுத்தீங்கன்னா உன்னை நான் எதுவும் சொல்ல மாட்டேன், நீ இருந்துட்டு இருக்கலாம்ல.
அப்படியெல்லாம் எழுத முடியாது. இன்னொருத்தன் இருக்கான், அவனை ரெண்டாம் கட்டி அவன் வந்துருவேன் சண்டைக்கு. கம்முன்னு நீ
அதெல்லாம் சண்டைக்கு வராது. நீ தான் தடுப்பி அடக்குது, அதெல்லாம் எதுவுமே சொல்லாது, நீ தான் எல்லாத்துக்கும் காரணம்.
நீ நீ கம்முன்னு நீ. நானே நான் நானே வே व्यசனத்துல இருக்கிற, நானே என்னென்னமோ மனசுக்குள்ள வேதனைப்பட்டு இருக்கிற.
எந்த புடி,
நீ இந்த ஆடுறவல்ல எனக்கு நான் பிடிக்க முடியாது.
சரி புடி புடி புடிச்சுதானே கையெழுத்து போட முடியும்.
நான் எதுக்கு இப்ப புடிச்சு கையெழுத்து போடுறேன்? நான் போடுறேன்னு சொல்ற போது நானா போடுவேன். நீ எதுக்கு இப்ப வந்து வற்புறுத்திட்டு இருக்கிற?
வாரு நேத்து வந்து எழுதி கொடுக்குற உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இன்னைக்கு பேப்பர் வாங்கிட்டு வந்த கடைசியில் இப்படி மாத்தி பேசுனா எப்படி நம்புறது?
என்ன மாத்தி நான் பேசுறேன்? நான் உங்களுக்கு தான் எழுதி கொடுப்பேன். நான் உனக்கு ஒரு வீடு, இளவரசனுக்கு ஒரு வீடு. நீங்க காலி இடத்துலயும் பாதி பாதி அனுபவிச்சுக்கோணும்.
ம்
எனக்கு வந்து ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சின்னாம்புமெல்லாம் நான் வைக்க மாட்டேன்.
ம்
ஏன்னா நான் என்ற அனுபவத்தில் நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. ரெண்டு குழந்தைய பெற்றுக்கிறாங்க, அவங்களுக்கு ஆறு பிடிக்குதுங்களோ அவங்களுக்கு பண்ணி அதெல்லாம் வந்து தர்மம் இல்லை. நான் வந்து அவன் அவன் எனக்கு கெட்டவனா இருந்தாலும் சரி நல்லவனா இருந்தாலும் சரி அவன் என்னமோ பண்ணிட்டு போற, அவன் அவனுக்கு பாதி உனக்கு பாதி அவ்வளோதான். நான் வந்து நடக்க முடியாத க கிடக்கிற போது நான் கையெழுத்து போடுவேன்.
நடக்க முடியாம கிடக்கும்போது எப்படி வந்து கையெழுத்து போடுவேன்? எப்பயே ஓட்டினா இல்ல, எப்ப போட்டாலும் நீ போடுற கையெழுத்து போட வேண்டியதானா?
ஏன் அப்ப கையெழுத்து அப்பத்தானே போடணும். ஏன் நல்லா இருக்கிற போதெல்லாம் போட்டா நீங்க அமுட்டு என்ற பேர்ல இருக்குது, நீ உனக்கு என்ன இருக்குது இந்த உலகத்துல, நீ நீ என்ன உனக்கு இருக்குதா அப்படின்னு பேசுவ நீ.
சரி விடு, நான் போட்டு காட்டேன் உங்க கையெழுத்து.
நீ எதுக்கு போட்டு காட்டுற? போட்டு காட்டுனாக்கா
பாரு இதுதான் இதுதான் கையெழுத்து, பாத்துக்கோ.
நீ எல்லாம் எனத்த போட்டேனாலும் என்னை யாட்ட போடலினா அதெல்லாம்.
சரி, இந்த பேப்பர் வந்து நான் கொண்டு போய் கொடுத்து நானே கையெழுத்து போட்டு எழுதிக்கிறேன். ப்ரூஃப் இருக்குது. இவங்க எழுதி தர உனக்கு தான் சொல்லி சொல்லிட்டாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த கையெழுத்து போடு, டைம் ஆயிட்டுது.
ஓ, அப்ப அங்க ஒரு களவாணி செட் பண்ணி வச்சுட்டு வந்துக்கிறேன். என்னை ஏட்டையே ஏமாத்தி கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்களாம, எழுதி கு கொடுத்துடலாமாமா.
நிறைய நடக்குதுல்ல அந்த மாதிரி.
அதான் அந்த அந்த பிளான் போடுறது. இந்த நம்மளுக்கு பிடிக்காது இந்த பிளான் எல்லாம்.
என்ன கையெழுத்து போடு.
நான் போட முடியாது.
சரி சரி, வீட்டுக்கு போடாட்டி பரவாயில்ல, சும்மா போடு,
சும்மா எதுக்கு நான் போடவே?
சும்மா போடு. இந்தா.
சும்மால அதுல போட மாட்டேன். அந்த பத்திரம் பாண்டுல எல்லாம் நான் போட முடியாதுன்னா முடியாது.
சரி, கையெழுத்து போட வேண்டாம்.
கம்முனு போ.
சரி, கையெழுத்து போட வேண்டாம். கைராக வை, இப்படி தேய்ச்சிக்கு பாரு.
கைரேகை கைரேகை எதுக்கு?
இப்படி தேய்ச்சி இப்படி வச்சுன்னா கைராகி வந்துருந்தா.
கைரேகை எதுக்கு நான் போட? நான் படிக்காத முட்டாளா?
கையெழுத்து போ. அப்புறம் படிக்காத முட்டாளாங்க, படிச்சு இருந்தா போடு.
நாலு குழந்தை பிறந்தாலும் ரங்கப்ப என்னை மட்டும் படிக்க வச்சிருக்கிறாரு ரங்கப்ப. கம்முன்னு வாய் மூடிட்டு போ.
சரி இரு, நான் சைன் போட்டுக்கிறேன். போட்டு ஃப்ரெண்ட்ஸ் எங்க அம்மா வந்து வீட்டை எழுதி கொடுத்தாச்சு என் பேர்ல. இனிமேல் இந்த வீடு எனக்கு தான் சொந்தம். பேர் எழுதி
கொண்டா கிழிச்சு எறிஞ்சிருவேன் நானு.
கையெழுத்து கிழிச்சறிஞ்சு போயிடுவேன். நூறுரூவா ஓட்டு நான் போய் வாங்கிட்டு வந்து அலைஞ்சிட்டு சீலெல்லாம் வச்சு நான் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு இங்க வாருங்க வாங்கிட்டு வந்துருக்கிறேன். நீ கிழிச்சு போட்டு போயிருவாங்கிற.
ஆமா, அப்புறம் நீ ஏன் என்னையாட்டு கையெழுத்து போட்டு கடைசியில் உங்க அம்மா போட்டுச்சுன்னு போய் சொன்னீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்?
ஃப்ரெண்ட்ஸ், வீடு நாங்கள் எழுதி வாங்கியாச்சு. இதோட முடிஞ்சு வீடு என் பேரில் மாறியாச்சு.
மாறு மாறு மாறாதையே இருக்கு.
ஏம்மா இப்படி இருக்கிற?
நான் இது பரம்பரை சொத்து இல்ல.
ம்
நானா ஒவ்வொரு வயசாவா கஷ்டப்பட்டு சேர்த்தி அந்த காலத்துலயே உனக்கு நாலு வயசு இருக்கிற போது இருபதாயிரம் கொடுத்து வாங்கி வச்சிருக்கிறேன்.
ம்
சும்மா இல்ல. அது நான் நான் யாருக்கு எழுதும்னா நான் அவங்களுக்கு தான் வரும் இந்த வீடு.
ம்
பரம்பரை சொத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது.
பாத்தீங்களா, இப்ப உண்மை வெளியே வந்துருச்சு பாத்தீங்களா? யாருக்கு நான் கொடுக்கறேன்னு அவங்களுக்கு தான் சேருன்னு.
ஆமா, அப்படி சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றதே. நான் பார்த்து கொடுக்கணும்ல. பரம்பரை சொத்தா இருந்தா நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போலாம்.
சரி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எழுதி வாங்கியாச்சு, அவ்வளோதான். இனிமேல் நம்ம தான் இந்த வீட்டுக்கு சொந்தம், சொந்தக்காரங்க. நீங்களே பார்த்துக்குங்க. ப்ரூஃப் இருக்குது, ப்ரூஃப் இருக்குது, ப்ரூஃப் இருக்குது, பார்த்துக்குங்க.